Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்பவே முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்க இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு இருட்டில் உட்காந்து ஃபோன் பார்த்துட்டு இருந்தவருக்கு திடீர்னு கையில் ஏதோ தட்டிட்டு போன மாதிரி தெரிஞ்சது. ஆள் ஒரு நிமிஷத்தில் பதறி எழுச்சி எந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்சு பார்த்தா வீட்டில் அங்கங்கே பறந்துட்டு இருந்த ஒரு பலூன் தான். அந்த நேரம் பார்த்து அவர் கையில் தட்டி ஒரு நிமிஷத்தில் ஆளை வேற மாதிரி மாற்றி விட்டுடுச்சு. இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப வேகமாக காத்தடிக்குது. இவ்வளோ காத்தடிக்கும் போது நிற்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சுட்டு இந்த லேடி உள்ளே போகிறாங்க. ஆனால் அதுக்குள்ளே அங்கே இருக்கிற செல்ஃபெல்லாம் கீழே விழுந்துடுச்சு. கண்ணாடி கதவுகளும் சேர்ந்தே நொறுங்கி அந்த இடமே ஒரு நிமிஷத்தில் எப்படி மாறிடுச்சு பாருங்க. அதே மாதிரி இங்கேயும் நல்லா மழை பெஞ்சு இடியும் மின்னலுமா அங்கே இருக்கிற லைட்டெல்லாம் கூட ஆஃப் ஆக ஆரம்பிச்சது. ஏதோ சத்தம் கேட்டு என்னவா இருக்கும் அப்படின்னு வெளியே எட்டி பார்க்க வர்றாங்க. வந்து பார்த்துட்டு அதே வேகத்தில் உள்ள ஓடி போயிட்டாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது வீட்டுக்குள்ளே இருக்கிறது தான் பாதுகாப்பு. அடுத்தது இங்கே நம்ம பார்க்குறது பன்றி தொழுவத்தில் இருக்கிற பன்றிகள் எல்லாம் இடி சத்தத்தை கேட்டதும் வேக வேகமாக அங்கங்கே பரபரப்பாக ஓடுறது தான். ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருந்தோம், எங்கே போகிறது அப்படிங்கிறதுக்கான வழியே தெரியல. அது இஷ்டத்துக்கு அங்கே எங்கே ஓடிக்கிட்டே இருக்குது. ஏதோ வித்தியாசமாக நடக்குது அப்படின்னு மட்டும் புரிஞ்சிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது நமக்கு காலவாரி விடுற வேலையெல்லாம் வீட்டில் தான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே லைட்டை ஆன் பண்ண சொல்கிறாரு. அந்த பையன் சரியாக செய்யாததுனால இவரே சுவிட்சை போடுறதுக்காக வந்தார். ஆனால் செய்ய சொல்லாத வேலையெல்லாம் கண்டிப்பாக செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி சேரை எடுத்து விட்டுட்டான். அவ்வளோதான், இவர் உட்கார்றதுக்காக வந்து கீழே விழுந்தது தான் மிச்சம். இங்கே வெட்டு வெயிலில் ரோட்டு வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதை ஒழுங்குபடுத்துறதுக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாரு. பக்கத்துலேயே ஒரு பப்பி வந்தது. ஆனால் அந்த பப்பி அடுத்த செகண்டே இப்படி ஒரு வேலை பார்த்துட்டு போகும் அப்படின்னு அவர் நினச்சி கூட பார்க்கல. அவர் இவ்வளோ நேரம் செஞ்சு வச்ச வேலையெல்லாம் கலைச்சி அதோட அவருக்கு இன்னும் கொஞ்சம் வேலையும் கொடுத்துட்டு அது பாட்டுக்கு வேகமாக ஓடி போயிடுச்சு. ஆள் பார்த்து அப்படியே உறைஞ்சு போயிட்டாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் வந்துட்டு இருக்கிற ரெண்டு பேரை பயமுறுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த பவுல் நிறைய தண்ணியை வச்சுட்டு ரெடியாக நிற்கிறாங்களாம். ரெண்டு பேருக்கும் தெரியாம தண்ணியை ஊத்துனதுல தான் என்ன ஒரு சந்தோஷம் பாருங்க. ஆள் உறைஞ்சு நின்னவர் அப்படியே நின்றுட்டாரு. இங்கே இன்னும் குதிக்கிறத நிறுத்தலை. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறோம் நெருப்பு கோழி இந்த கூண்டுக்குள்ளே வச்சிருக்கிறாங்க. இவர் பக்கத்தில் வந்து இந்த நெருப்பு கோழி கிட்ட என்னவோ பேச அதுக்கு பயங்கரமாக கோபம் வந்துடுச்சு. இதோட கால்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால இப்போ வெளியே வரேன் அப்படின்னு ரெண்டு உத உதைக்கிறதுக்குள்ள அந்த கூண்டே திறந்துடுச்சு. அவ்வளோதான், அதுக்கு ரொம்ப ஜாலி ஆயிடுச்சு. இதை தானே எதிர்பார்த்தோம் அப்படிங்கிற அளவுக்கு ரோட்ல வேகமாக ஓடவே ஆரம்பிச்சிருக்கு. இந்த விஷயம் தெரிஞ்சு அதுக்கப்புறம் அந்த நெருப்பு கோழியை மெதுவாக கொண்டு வந்திருக்கிறாங்க. கூட்டிட்டு வந்து மறுபடியும் அதே கூண்டில் விட்டாச்சு. இப்படி மறுபடியும் தேடி பிடிச்சி கொண்டு வந்துட்டாங்களே அப்படின்னு கொஞ்சம் கவலை தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பைக் எடுத்துட்டு அப்பதான் கிளம்புறாங்க. அந்த நேரம் பார்த்து இந்த தடுப்பு போட்டு விட்டதுனால தடுப்பு இடையில வந்து தட்டி தலையை உள்ள மாட்டிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் நல்ல வேளை வேற எதுவும் ஆகலை. உடனே பக்கத்துல இருந்து எல்லாரும் ஓடி வந்து உதவி செஞ்சிருக்கிறாங்க. எல்லா நேரத்துலையும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் போல. இதே மாதிரி தான் இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது பெரிய உயரமான ட்ரக் ரோட்ல வந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல ஒரு பெரிய ஆர்ச்சும் இருக்குது. ட்ரக் அப்படியே ஆர்ச் மேலே வரைக்கும் தட்டும் அப்படிங்கிறது நினைச்சு கூட பார்க்கல தான். கரெக்டாக அந்த ஆர்ச்சில் தட்டி அதுவும் இடிஞ்சு கீழே விழுற மாதிரி ஆயிடுச்சு. ட்ரக்கும் அதை விட்டு நகராம அதுலேயே மாட்டிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இந்த வீடியோவில் பார்க்குறவர் வேகமாக நடந்து போறாரு. இங்கே ஒரு தடுப்பு இருக்குது. இந்த தடுப்பை ஜம்ப் பண்ணியே தாண்டிடலாம் அப்படின்னு நினைச்சாரு. ஆனால் அது அந்த அளவுக்கு ஈஸியாக இல்லை. கடைசியில் தடுக்கி கீழே விழுற மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு முதல்ல தடுப்பை திறந்துட்டு போயிருக்கலாமே அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் தெருவோர கடையை தான் பார்க்குறோம். இங்கே சாப்பிட்றதுக்கான தட்டு நிறையவே இருக்குது. அங்கே ரொம்ப வேகமாக ஒரு காற்று அடிச்சுது. அந்த காற்றுல மொத்த தட்டுமே பறந்து போயிடுச்சு.
இதையெல்லாம் இனி ஒன்று ஒன்றா எடுக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிரும் அப்படின்னு அப்படியே விட்டுட்டாங்க. அதுலேயும் ரெண்டு தெரு தள்ளியே போயிருக்கும் போல, அந்த அளவுக்கு வேகமான காற்று. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு பெரிய கபோர்டு. இந்த கபோர்டை ஒரு நாலு பேரை சேர்ந்து தூக்குறாங்க. ஆனால் அந்த கபோர்டு அடுத்த செகண்டுமே இப்படி பாட் பாட்டா கீழே விழும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல. எல்லாம் ஒட்டி தான் வச்சிருந்துருப்பாங்க போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு பெரிய வண்டி வரதை பார்க்குறோம். இங்கே ஓரமாக ஒரு லேடி உட்காந்துருக்காங்க. ஆனால் அடுத்த செகண்டே இப்படியெல்லாம் நிலைமை மாறி போகும் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல. நினச்சி பார்க்க முடியாத அளவு தலைகுப்புற கவிழ்ந்துடுச்சு. இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற இந்த இடம் அப்படியே அமைதியாக இருக்குதுல்ல, ஆனால் இந்த இடம் அடுத்த செகண்டே எந்த மாதிரி மாறி போயிருது பாருங்க. ஒரு காத்துக்கு தாங்கலை அப்படின்னு சொல்ற மாதிரி தான். இதை பார்க்கும்போது காத்துக்கு எந்த அளவுக்கு வலிமை இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு பொருளுமே அந்தந்த இடத்துல இல்லை, எல்லாமே இடம் மாறி போயிடுச்சு. உள்ளேருந்து எல்லாரும் வெளியே வந்து எதை எடுக்கிறது எதை தூக்குறது அப்படின்னு தெரியாம ஒரே குழப்பத்தில் நிற்கிறாங்க. காற்று அமைதியானதுக்கு அப்புறம் தான் இனி யோசிக்கவே முடியும். இங்க இந்த வீடியோல சின்ன தடுமாற்றம் ஒரு இடத்தை எப்படியெல்லாம் மாத்திடுது பாருங்க. இங்க இந்த டேபிளை தொடுறதுக்கு முன்னாடி அங்கிருந்து எல்லாம் விழுறதுக்கு தயாரா இருந்திருக்கு. ஏற்கனவே கிடுகிடுன்னு ஆடிட்டு தான் இருந்திருக்கு, அதை கவனிக்காம விட்டுட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது பறவை அப்படின்னு நினைப்போம். இல்ல, இது ஒரு மீன். அதுக்கிட்ட ஒரு பூச்சியை கொடுத்ததும் சாப்பிட்றதுக்காக வருது. அதை பத்திரமா கொண்டு வந்து இங்க தண்ணியில விட்டுருக்காங்க. தரையில எப்படி தத்தளிக்காம அவ்வளவு தைரியமா இருந்தது அப்படிங்கிறது தான் பெரிய ஆச்சரியமே. அடுத்தது இங்க இந்த வீடியோல எல்லாமே சாப்பிட்றதுக்கான டோனட் மாதிரியான ஐட்டம் தான். இது எல்லாத்தையும் ட்ரக்கில் ஏத்திட்டு இருக்கிறாரு, பின்னாடி வச்சிருந்திருக்கிறாரு. மெதுவா ஒரு டாக் பக்கத்துல வந்தது. அதுக்கு தேவையான அளவுக்கு பீஸ் எடுத்துட்டு சாப்பிட்றதுக்கு ஓடியே போயிடுச்சு. இந்த விஷயம் அவருக்கு தெரியாது. அடுத்தது இங்க இந்த வீடியோல காட்டுல கொண்டு விடுறதுக்காக ரெண்டு புலிகளை கொண்டு வந்திருக்கிறத தான் பாக்குறோம். அடைச்சு வச்ச புலிகள் கதவை திறந்ததும் ஒரே ஓட்டமா ஓடிடுச்சு. என்னதான் ஒரே இடத்துல வச்சு நிறைய சாப்பாடு கொடுத்தாலும் காடுல சுத்தி சுத்தி நடந்து வர்றது தான் அதுக்கு ரொம்ப பிடித்தமானது. ஒரு நிமிஷம் கூட தாமதிக்கல, ஒரே ஓட்டம். அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல இந்த யானைகள் கூட்டமா தண்ணி குடிக்கிறதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கு. இதுல தண்ணி குடிச்சிட்டு இருந்த அந்த குட்டி யானை தண்ணிக்குள்ள விழுற மாதிரி போயிடுச்சு. எல்லா யானைகளும் வேக வேகமா வந்து இந்த யானை குட்டி தண்ணியில மூழ்காத அளவுக்கு உடனே தூக்கி எடுத்துடுச்சு பாருங்களேன். எங்க இந்த வீடியோல இந்த நாய்க்கிட்ட விளையாட்டு காட்டிட்டு இருக்கிற ஒரு அணில தான் பாக்குறோம். இதுவும் அணில எப்படியாவது பிடிச்சிடலாம் அப்படின்னு பாக்குது. ஆனா இது இன்னைக்கு பொழுதுல முடியாது அப்படின்னு சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.